தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான நாளிலே உங்களோடு சில தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் பாராட்டி இருக்கிற கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பாவத்தை விட்டு விலகி ஓடுதல் என்ற தலைப்பிலே பரிசுத்தமாய் வாழும்படியாக கர்த்தர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் யோசேப்போட வாழ்க்கையிலே நாம் சில காரியங்களை நம்ம பார்க்க நம்ம இருக்கிறோம். இந்த நாளிலும் ஆதியாகமம் 39வது அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. யோசேப்பு அவன் என்னதான் ஒரு அடிமையாக சென்றிருந்தாலும் அவன் பாவத்திற்கு இணங்காத ஒரு மனுஷனாய், தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாய் காணப்பட்டான். இதே 9வது வசனம் ஒன்பதாவது வசனம் கடைசியில் இப்படி இருக்கு, இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். நம்ம பார்க்கிறோம், யோசேப்பு ஒரு அடிமையாய் எகிப்து தேசத்தில் வாழும் பொழுது போத்திபாரின் மனைவி தன்னோடு தவறு செய்வதற்காக அநேக தரம் அவனை இணங்க வைக்க அவர் முயற்சி செய்த பொழுது அவனோ இணங்காமல் இருக்கு. அப்போது ஒரு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ நாம் எல்லாத்துக்கும் இணங்கி போவது அவசியம் அல்ல. இணங்கி போகும் பொழுது எல்லா உலக காரியங்களுக்கும் சரி, உலக சடங்காச்சாரங்களுக்கும் சரி, இல்லை எல்லா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே நாம் அதற்கு இணங்கி செல்லும் பொழுது நாம் பரிசுத்தத்தை இழப்பதாய், பரிசுத்தத்தை இழக்கும் நிலை நமக்கு வரும். ஆனால் யோசேப்பு பார்க்கும் பொழுது அவன் இணங்கவில்லை. அது மாத்திரமல்ல, 9 கடைசியில் பார்க்கும் பொழுது, இப்படி இருக்க நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இன்னொன்று, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாமல் இருக்க நம்மளை ஒப்பு கொடுப்பது ரொம்ப அவசியம். ஆமென். பரிசுத்தமாய் வாழும் வாழ்க்கை, ஒரு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுவதற்கு தேவனுக்கு விரோதமான எந்த ஒரு செயலும் நம் வாழ்க்கையில செய்யாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருப்பது மிகவும் அவசியம். அதே 10வது வசனம் கடைசியில பார்க்கும் பொழுது சம்மதிக்கவில்லை என்று இருக்கு. அவளுக்கு அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யோசேப்பு எல்லா சூழ்நிலையிலும் அவன் தன் பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள, தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ள அவன் ஒரு இடத்திலும் தயங்கினதே இல்லை. இந்த நாட்களிலும் இந்த ஜெப நாட்களிலும் தேவன் நம்மிடத்துல விரும்புகிறது அதே தான்.
அநேக நேரங்களில் சில காரியங்களுக்கு நாம் இணங்க வேண்டியதாக இருக்கலாம், சில தவறான காரியங்களுக்கு நாம் இணங்கி போக வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் தேவன் விரும்புகிறது அதல்ல, இணங்கி போகிற வாழ்க்கை அல்ல. அது நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கையை குலைத்து போட்டுவிடும். அது மாத்திரமல்ல, பாவம் செய்ய அது ஒரு வழியாக மாறிவிடும். அதனால் யோசேப்பை போல ஒரு பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ, பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற ஒரு வாழ்க்கை இருக்க மிகவும் அவசியம். நம் வாழ்க்கையிலே பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற ஒரு வாழ்க்கை வேணும் என்றால் முதலாவது நம்மளுக்கு ரொம்ப அவசியம் என்ன அப்படின்னா தெய்வ பயம். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? ஒவ்வொரு நாளும் உங்கள் இருதயத்திலே காலை இந்த ஜெப நாளை ஆரம்பிக்கும் முன்பதாக, ஆண்டவரே உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி? உமக்கு விரோதமாய் நான் தவறு செய்வது எப்படி? நீர் விரும்பாத காரியத்தை நான் எப்படி செய்வேன் அப்படின்ற ஒரு கேள்வியோடு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது, நம்ம உண்மையாகவே சொல்கிறேன், அந்த நாள் முழுவதும் நாம் பாவம் செய்யாமல், தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை செய்யாமல் கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். எந்த சூழ்நிலையிலும் நாம் சம்மதிக்கவே கூடாது. பாவம் நம்மளை தூண்டும், பாவம் நம்மளை இச்சித்து ஈர்க்க பார்க்கும். ஆனால் நம்ம சம்மதிக்கவே கூடாது. நீங்கள் 12வது வசனம் கடைசியில், அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடினான் அப்படின்னு. ஆமென், ஹல்லேலூயா. பாவத்தை விட்டு ஓடுகிற ஒரு வாழ்க்கை, பாவத்தை விட்டு ஓடுகிற ஒரு வாழ்க்கை நம்ம இடத்துல இருக்க வேண்டும். பாவம் நம்ம இடத்துல வரும் பொழுது நீங்கள் அருமையாக பார்க்கலாம், பாவத்தை விட்டு விலகி ஓட வேண்டும் என்று இருக்கு. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று இருக்கு. அப்போது பாவம் வரும் பொழுது நம்ம நின்று ஜெயிக்க முடியாது. அதை விட்டு ஓடும் பொழுது, அதை விட்டு நம்ம ஓடி செல்லும் பொழுது நம்ம ஜெயிக்கிற ஒரு மனுஷனாக நம்ம இருக்க முடியும், மனுஷியாக இருக்க முடியும். இந்த நாட்களிலும் கர்த்தர் தாமே இப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியத்தை உங்களோடு பேசுவாராக. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் ஒரு பாவம் இல்லாத ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ, பாவத்தை விட்டு விலகி நிற்கிற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எனக்கு கிருபை கொடுங்க என்று சொல்லி நம்ம ஜெபிப்போம். கண்களை மூடி, தகப்பனே, இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் ஒவ்வொருவரோடும் கர்த்தர் பேசுவீராக. நீர் ஆண்டவரே ஒவ்வொரு இருதயங்களிலும் ஆண்டவரே கர்த்தர் கிரியை செய்வீராக. இந்த ஜெப நாட்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பெரும் இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.